Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி உகாதி ஸ்பெஷல் சூப்பரான பருப்பு போளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த போளி பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து 1/2 கிலோ கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு வேக வைக்கும்போது பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு கப்பில் அளந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ கடலைப்பருப்புக்கு 1/2 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அது கூட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலாக சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கையில் ஒட்டுற மாதிரி நல்லா லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு போலி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறணும். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மெல்லிசாக தட்டும்போது மாவு வந்து பிரிஞ்சிடாமல் நல்லா வரும். அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போது பருப்பு வந்து நல்லா விசில் வந்து ஆறிடுச்சு. குக்கர் ஆறினதுக்கப்புறம் பாருங்கள், பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். எல்லாமே இதே மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்துலையோ இல்லை குக்கர்லேயோ சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். சேர்த்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து 3/4 கப்பு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வெல்லம் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைக்கிறதுக்காக நான் வந்து பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தை கரைய வச்சு வடிகட்டிக்கலாம். வெல்லம் சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பருப்பு இந்த வெள்ளை தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போதே இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. கலந்து நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு நல்லா கொதித்து கெட்டியானதுக்கப்புறம் இதில் கொப்பரை தேங்காய் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் முழுசாக துருவி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் துருவிட்டு தனியாக லைட்டாக நெய் விட்டு வறுத்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா கொதித்து இது கெட்டியாகணும். அது வரைக்கும் அப்படியே கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வேறு தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறினதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போது இது மீடியம் சைஸ் உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு போலி எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாச்சும் நீங்கள் மாவு பிசைஞ்சு ஊற வச்சா தான் இந்த அளவுக்கு இருக்கும். இப்படி எடுத்து பார்த்தா மாவு கட் ஆகாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு போலி தட்டும்போது மாவு வந்து மேலே பிரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா மெல்லிசாக தட்ட வரும். இப்போ வந்து ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையை வச்சுட்டு மொத்தத்தையும் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. மேல் மாவு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு போலி சாப்பிட நல்லா இருக்காது. மெல்லிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக மாவு இருந்தால் எடுத்துருங்க. இல்லைன்னா அப்படியே வச்சு கையில் எண்ணெய் தொட்டு நல்லா மெல்லிசாக உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டும்போது மாவு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா நல்லா மெல்லிசாக வரும், உங்களுக்கு பிரியாமல். பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. தட்டுறதுக்கும் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக தட்டினாவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். நல்லா ஊறிச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இது தோசை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். தோசை தவா நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த இலையோடு எடுத்து அப்படியே நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். இதை வந்து சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சிம்லேயே வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லா போலியுமே செஞ்சுட்டு இந்த மாதிரி ஆற வச்ச மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா சூடில் வந்து மாவு ஒன்றோட ஒன்று சேரும்போது ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி தட்டில் நல்லா ஆற வச்சுட்டு ஆறினதுக்கப்புறமா எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான பருப்பு போலி தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. மேல் மாவு வந்து நல்லா மெல்லிசாகவும் உள்ளே அந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் போலி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.